ஆண்டவர் இயேசுவில் என் அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, இயேசுவுக்கு புகழ், மரியே வாழ்க. கடவுள் தன் திருமகன் இந்த உலகில் பிறப்பதற்கு ஏற்ற ஒரு இல்லிடத்தை தேர்வு செய்ய விரும்பினார். அப்படி அவர் தேர்ந்து கொண்ட பெண் பெயர் மரியா என்று லூக்கா 1:27 கூறுகிறார். ஆண்டவர் இயேசுவினுடைய அன்னையாக இறைவனால் தேர்ந்து கொள்ளப்பெற்றவர்தான் அன்னை மரியா. இவர் புதிய ஏற்பாட்டு நாயகி. இருப்பினும் பழைய ஏற்பாட்டிலேயே முன்குறித்து வைக்கப்பட்டவராக அறியப்படுகிறார். அவர் பற்றிய இரண்டு குறிப்புகளை பழைய ஏற்பாட்டிலே நாம் பார்க்கலாம். ஒன்று தொடக்க நூல் 1:15. அங்கே கடவுள் பாம்பிடம், அதாவது அலகையின் உருவமான பாம்பிடம், உனக்கும் பெண்ணுக்கும் உன் வித்துக்கும் அவள் வித்துக்கும் பகையை உண்டாக்குவேன், அவள் வித்து உன் தலையை காயப்படுத்தும் என்கிறார். இந்த அறிவிப்பு ஆதாம் ஏவாள் நம்முடைய ஆதி பெற்றோர் பாவம் செய்து கடவுளுடைய நட்பையும் உறவையும் இழந்தபோது அவர்களுக்கு சாபம் தரப்பட்ட அந்த சூழலில் சாபம் மட்டுமே இறுதி என்று இல்லாமல் அவர்களுக்கு மீட்பு உண்டு என்ற செய்தியை அவர்களை சபிக்கிற பொழுதே கடவுள் கொடுக்கிறார். ஆதாம் ஏவாளுக்கு கொடுக்கப்பட்ட சாபங்களை நாம் 1:16-17 நாம் பார்க்கிறோம். கடவுள் பெண்ணிடம், உன் மகப்பேற்றின் வேதனையை மிகுதியாக்குவேன், வேதனையில் நீ குழந்தைகளை பெறுவாய், ஆயினும் உன் கணவன் மேல் நீ வேட்கை கொள்வாய், அவனோ உன்னை ஆள்வான் என்றார். அதுபோல அதற்கு அடுத்த வசனம் 1:17 அவர் மனிதனிடம், உன் மனைவியின் சொல்லை கேட்டு உண்ணக்கூடாது என்று நான் கட்டளையிட்டு விலக்கிய மரத்திலிருந்து நீ உண்டதால் உன் பொருட்டு நிலம் சபிக்கப்பட்டுள்ளது, உன் வாழ்நாளெல்லாம் வருந்தி அதன் பயனை உழைத்து நீ உண்பாய் என்ற இரண்டு சாபங்களை ஆதி பெற்றோருக்கு தனித்தனியாக கடவுள் கொடுக்கிறார். ஆனால் அதுதான் இறுதி என்று இல்லாமல் அவர்கள் மீட்கப்படுவார்கள், அவர்கள் வாழ்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது என்பதனைத்தான் 1:15 தெரியப்படுத்துகிறது. அதனால்தான் அது புரோட்டோ எவாஞ்சேலியம், அதாவது முன் நற்செய்தி என்று அறியப்படுகிறது. எனவே கடவுள் மனிதகுலம் மீட்கப்படும் என்ற செய்தியை, ஒரு பெண் வழியாக அது மீட்கப்படும் என்ற செய்தியை அவர் இந்த திருவசனத்திலே தருகிறார். இதற்கடுத்து எசாயா 7:14 தரப்படுகிற செய்தி, இதோ கருவுற்றிருக்கும் அந்த இளம்பெண் ஓர் ஆண் மகனை பெற்றெடுப்பார், அக்குழந்தைக்கு அவர் இம்மானுவேல் என்று பெயரிடுவார் என்ற எசாயா 7:14 ஆகாஸ் மன்னனுக்கு தரப்பட்ட செய்தி. அங்கேயும் இயேசுவினுடைய பிறப்பின் முன்னறிவிப்பு, ஒரு பெண் வழியாக மீட்பர் தோன்றுவார், அவர் இம்மானுவேல், இம்மானுவேல் என்றால் கடவுள் நம்மோடு என்று அறியப்படுவார் என்ற குறிப்பும் காணப்படுகிறது. இப்படி பழைய ஏற்பாட்டிலே நாம் இரண்டு குறிப்புகளை, அன்னை மரியா பற்றி தரப்படுகிற குறிப்புகளை நாம் பார்க்கிறோம். புதிய ஏற்பாட்டுக்கு வந்தோம் என்று சொன்னால், புதிய ஏற்பாட்டிலே 4 நற்செய்திகளில் 20 குறிப்புகள் காணப்படுகின்றன, அன்னை மரியா பற்றிய குறிப்புகள். அது தவிர்த்து பிற புதிய ஏற்பாட்டு நூல்களிலே நாம் 3 குறிப்புகள் காணப்படுவதை பார்க்கிறோம். ஒன்று திருத்தூதர் பணி 1:14 இயேசுவின் சீடர்கள் அன்னை மரியாவோடும் பிற பெண்களோடும் இணைந்து ஜெபத்தில் ஈடுபட்டிருந்தார்கள் என்ற குறிப்பை லூக்கா தன்னுடைய வரலாற்று நூலாகிய திருத்தூதர் பணியிலே தருகிறார். அதே போல பவுலடியார் கலாத்தியர் 4:4 கலாத்தியருக்கு எழுதிய திருமுகம் 4:4 இந்த குறிப்பை தருகிறார். காலம் நிறைவுற்ற போது திருச்சட்டத்திற்கு உட்பட்டிருந்த நம்மை மீட்டு தம் பிள்ளைகள் ஆக்குமாறு கடவுள் தன் மகனை பெண்ணிடம் பிறந்தவராகவும் திருச்சட்டத்திற்கு உட்பட்டவராகவும் அனுப்பினார் என்ற குறிப்பை கொடுக்கிறார். எனவே அன்னை மரியா பற்றிய குறிப்பு இங்கே பெயர் இல்லாமல் தரப்படுகிறது. அதே போல மூன்றாவதாக திருவெளிப்பாட்டு நூலுக்கு வருகிறோம் என்றால், திருவெளிப்பாட்டு நூல் 12:1 முதல் 6 முடிய உள்ள பகுதியிலே பார்க்கிறோம். அந்த அரக்க பாம்பும் இரு விலங்குகளும் என்ற குறிப்பின் கீழே பெண்ணும் அரக்க பாம்பும் என்ற பகுதி வருகிறது. அதிலே 12:1 பெண் ஒருவர் காணப்பட்டார். அவர் கதிரவனை ஆடையாக அணிந்திருந்தார். நிலா அவருடைய காலடியில் இருந்தது. அவர் 12 விண்மீன்களை தலைமீது சூடியிருந்தார். அவர் கருவுற்றிருந்தார் என்ற குறிப்பு காணப்படுகிறார். எனவே இப்படி அன்னை மரியா பற்றிய குறிப்புகள் பழைய ஏற்பாட்டிலும் புதிய ஏற்பாட்டிலும் காணப்படுகின்றன. புதிய ஏற்பாட்டு மடல்கள் தவிர்த்து நற்செய்தி நூல்களிலே 20 குறிப்புகள் காணப்படுகின்றன. அந்த 20 குறிப்புகளை நாம் 5 பகுதிகளின் கீழ் கொண்டு வரலாம். 1, குடும்பம் பற்றிய குறிப்புகள். 2, உறவினர் பற்றிய தர்க்கம். 3, தாய்மை பேறு பற்றிய செய்தி. 4, கல்வாரி மலையின் கீழ் சிலுவையின் கீழ் அன்னை மரியா. 5, குழந்தை பருவ நிகழ்ச்சியுரைகளில் அன்னை மரியா. இப்படி 5 தலைப்புகளின் கீழ் நற்செய்தி நூல்கள் காணப்படுகிற 20 குறிப்புகளை நாம் கொண்டு வரலாம். இவ்வாறு அன்னை மரியா இயேசுவினுடைய தாய் மிக தெளிவாக பழைய ஏற்பாட்டில் முன்மொழியப்பட்டவராக, பழைய ஏற்பாட்டு செய்திகளை தொடர்ந்து புதிய ஏற்பாட்டிலே அவருடைய பணியை நாம் புதிய ஏற்பாட்டினுடைய அடிப்படையிலே மிக தெளிவாக அறிபவர்களாக இருக்கிறோம். எனவே அன்னை மரியா இயேசுவினுடைய தாய், இறைவனின் தாய். அவரை போற்றி அவருடைய பரிந்துரையை நாடுகிற பொழுது நாம் வாழ்வு பெறுவோம். மரியே வாழ்க.